அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு ஒன்றின் மூன்றாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். அலகு ஒண்ணுல வந்து பிராமி, பிராகிருதம், வட்டெழுத்துக்களின் தோற்றமும் தனித்தன்மைகளும்னு ஒரு உட்தலைப்பு இருக்கு இல்லையா? அது தொடர்பான செய்திகளை கடந்த இரண்டு காணொலிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது அந்த வகையில இது மூன்றாவது காணொலி. ஏற்கனவே இரண்டு காணொலிகளை பிராமி எழுத்து குறித்த செய்தியை பார்த்துட்டோம், பிராகிருதம் குறித்த செய்தியையும் பார்த்தோம். இப்போ வந்து வட்டெழுத்து. வட்டெழுத்து என்பது கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை தமிழை எழுத பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு எழுத்து முறை. தமிழ் மொழியை வந்து வட்டெழுத்துல தான் எழுதியிருக்காங்க. எந்த காலத்துல அப்படின்னு பார்க்குறப்போ கிபி 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை. அப்ப அதற்கு முன்பாக எழுதப்பட்ட எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்க்குறோம், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பிராமி எழுத்தோட காலம் அப்ப கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும். அப்ப பிராமிக்கு அடுத்த எழுத்து வடிவம் அப்படின்னா அது வட்டெழுத்து தான் அப்படிங்கிறது தெரிய வருது. வட்டெழுத்தை மலையாள மொழியினை எழுதவும் பயன்படுத்தினார். வட்டெழுத்தை வச்சு தமிழ் மட்டும் எழுதல, மலையாள மொழியை எழுதுறதுக்கும் வட்டெழுத்தை பயன்படுத்தியிருக்காங்க. தற்கால தமிழ் எழுத்துக்கள் தமிழ் எழுத்திலிருந்து தோன்றியவை. இன்னைக்கு நாம எழுதிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த எழுத்துக்கள் எல்லாம் பழைய தமிழ் எழுத்துக்கள். அந்த பழைய தமிழ் எழுத்துக்கு தமிழி அப்படின்னு பேர் கொடுத்திருக்காங்க. வட்டெழுத்தை வட்டம் என குறிப்பிட்டுள்ளனர். வட்டெழுத்துக்கு வட்டம் அப்படின்னு சொல்லி பேர் இருந்திருக்கிறதாக கல்வெட்டு சான்றுகள் கிடைக்குது. வட்டெழுத்துக்கள் பிராமி எழுத்து முறையிலிருந்து தோன்றியதாக கருதப்படுகிறது. பிராமி எழுத்துக்களை ஓலைச்சுவடியில் எழுதுவதற்கு இணங்க அதை மாற்றியதால் வட்டெழுத்து தோன்றியது என பொதுவாக கருதப்படுகிறது. ரொம்ப சுலபமா சொல்றாங்க, வட்டெழுத்துக்கள் வந்து பிராமி எழுத்திலிருந்து திருந்திய வடிவம் தான், அதுல இருந்து தான் தோன்றி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன் பிராமி எழுத்து இருக்கப்போ வட்டெழுத்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பாக்குறப்போ, பிராமி எழுத்துக்களை ஓலைச்சுவடியில் எழுத முடியாது, குச்சி குச்சா இருக்கும். ஓலைச்சுவடி எழுதப்போ ஓலைச்சுவடிகள் கிழிஞ்சு போயிடும். அதனால அந்த எழுத்து வடிவத்தை மாத்துறாங்க. இப்போ வட்டெழுத்துக்கள் தோன்றுது. வட்டெழுத்துக்கள் வட்ட வடிவமான எழுத்துக்கள் தான் வட்டெழுத்துக்கள். இதை ஓலைச்சுவடியில் எழுதுறப்போ ரொம்ப எளிமையாக இருந்துச்சு எழுதுறதுக்கு. பிராமி எழுத்துக்கள் கோடுகளாக இருப்பதால் கோடுகளை ஓலைச்சுவடியில் எழுதினால் அவை கிழிந்துவிடும். ஓலைச்சுவடியில் எழுதும் பொருட்டு அவற்றை வட்ட வடிவில் மாற்றி எழுதப்பட்டதால் வட்டெழுத்து உருவானதாக கருதலாம். பிராமி எழுத்தை ஓலைச்சுவடியில எழுத முடியல, அதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் வட்டெழுத்து அப்படிங்கிறாங்க. இப்ப வட்டெழுத்து பிராமியோட திருந்திய வடிவம் அப்படின்னு சொல்றதை விட பிராமியோட கல்வெட்டு வடிவம் அல்லது ஓலைச்சுவடி வடிவம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். சிலர் வட்டெழுத்தே தமிழரின் பழங்கால எழுத்து முறை என்றும் அதிலிருந்தே தமிழ் பிராமி எழுத்துக்கள் தோன்றியன என்றும் வாதிடுகின்றனர். இங்க வந்து சில பேர் சொல்றாங்களே வட்டெழுத்துக்கள்ல தான் பிராமி தோன்றி இருக்கணும்னு, ஆனா சில பேர் சொல்றாங்க பிராமியிலிருந்து வட்டெழுத்து தோன்றியதுன்னு. இதை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் முடிவான உறுதியான தகவல் அப்படிங்கிறது நமக்கு சரியா கிடைக்கல.
மு. வரதராசனார் தன்னுடைய தமிழ் இலக்கிய வரலாறு என்னும் நூலில் வட்டெழுத்து தமிழரின் பழங்கால எழுத்து முறை என்றும் வடபிராமி தென்பிராமியாக திருவுற்ற வட்டெழுத்தை ஒட்டி வளர்ந்த வளர்ச்சியே காரணம் என கூறியுள்ளார். மூவா சொல்றாரு, தமிழரோட பழங்கால எழுத்து முறை தான் வந்து இந்த வட்டெழுத்து. வடபிராமி தென்பிராமியாக, வடபிராமி எழுத்து தென்பிராமியாக திரிபுர மாற்றம் ஏற்பட்டுச்சு இல்லையா? வடபிராமி எழுத்துல வந்து தென்பிராமி எழுத்துக்கு, வடபிராமியிலிருந்து தென்பிராமி மாறுது. அப்ப தென்பிராமியா மாறுறப்போ இதுல வந்து லகரம், நம்ம ஏற்கனவே சொன்னோம், லகர லகர நகர எழுத்துக்கள் வருது. இதெல்லாம் வர்றப்போ வட்டெழுத்தை ஒட்டி அந்த வளர்ச்சி அமைந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி வந்த மாற்றம் தான் வட்டெழுத்தாக மாறியது அப்படின்னு மூவா சொல்றாரு. கிபி 8ஆம் நூற்றாண்டுகளில் வட்டெழுத்து கிரந்த எழுத்துக்களுடன் மணிப்பிரவாளத்தை எழுத பயன்படுத்தப்பட்டது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வட்டெழுத்து தான் இருந்துச்சுன்னு. இடையில 8ஆம் நூற்றாண்டுல ஒரு புதிய எழுத்து வடிவம் வந்து சேருது. அது என்ன அப்படின்னு பாக்குறப்போ கிரந்த எழுத்து, வட்டெழுத்தோட வடமொழி எழுத்தை இணைத்து எழுதுற மாதிரியான ஒரு எழுத்து வடிவம் தான் கிரந்தம் அப்படிங்கிறாங்க. மணிப்பிரவாளத்தை எழுத்த அது பயன்படுத்தப்பட்டது. மணிப்பிரவாளம் அப்படிங்கிறது வடமொழி எழுத்து. வடமொழி எழுத்துக்களை தமிழ் எழுத்துக்களை எழுதுறதுக்கு வட்டெழுத்துக்கள் நமக்கு இருக்கு. இப்ப இந்த ஜ, ஹ, ஷ இந்த மாதிரியான வடமொழி எழுத்துக்களை எழுதுறதுக்கு நம்ம கிட்ட எழுத்து வடிவம் இல்லை வட்டெழுத்துல. அப்ப என்ன பண்றாங்கன்னா கிரந்த எழுத்தை எடுத்துதான் வந்து இந்த மணிப்பிரவாளத்தை எழுதியிருக்காங்க. கிபி 11ஆம் நூற்றாண்டுகளில் வட்டெழுத்து தமிழ்நாட்டில் வழக்கொழிந்து தற்கால தமிழ் எழுத்துக்களை ஒத்த எழுத்து முறையால் தமிழ் எழுதப்பட்டது. இப்ப 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வரைக்கும் வட்டெழுத்து இருந்துச்சுன்னு சொல்றோம். அப்ப இப்ப இருக்கக்கூடிய அந்த தமிழ் எழுத்து வடிவம் எப்ப இருந்து தோன்றுச்சு அப்படின்னு பாக்குறப்போ 11ஆம் நூற்றாண்டுல வட்டெழுத்து தமிழ்நாட்டில் வழக்கொழிந்து போனுச்சு. அப்போ அதுக்கு பிறகு தற்கால தமிழ் எழுத்துக்கள் தலைத்தோங்க தொடங்குச்சு. அது அந்த எழுத்துக்களை ஒத்த எழுத்து முறையால் தான் தமிழ் எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு எழுதக்கூடிய வடிவத்துல இல்ல. நம்ம தொல்காப்பியரோட இந்த எழுத்து சீர்திருத்தம் வருவதற்கு முன்பாக இருந்த தொல்காப்பிய வடிவம்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? புள்ளி வச்சு எழுதக்கூடிய உயிரெழுத்துக்களுக்கே புள்ளி வைத்து எழுதக்கூடிய வழக்கம்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் கேரளத்தில் 15ஆம் நூற்றாண்டு வரை வட்டெழுத்து மலையாளத்தை எழுத பயன்படுத்தப்பட்டது. 11ஆம் நூற்றாண்டிலேயே வட்டெழுத்தை நம்ம வழக்கொழிச்சிட்டு தமிழுக்கு மாறிட்டோம். ஆனா மலையாளத்துல வந்து 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வட்டெழுத்துலதான் மலையாளத்தை எழுதியிருக்காங்க. இவ்வெழுத்து முறை பல்லவர்கள் காலத்தில் தொண்டை மண்டல நடுகற்களில் காணப்படுகிறது. இந்த வட்டெழுத்து எங்க பார்க்கலாம் அப்படிங்கிறப்போ பல்லவர்கள் காலத்துல தொண்டை மண்டல நடுகர்கள்ல இந்த வட்டெழுத்துக்கள் காணப்படுது. இதனால் பல்லவர் காலத்தில் எழுத்துக்கள் மக்கள் வழக்காக இருந்தமே அறிய முடிகிறது. இந்த வட்டெழுத்துங்கிறது பல்லவர்கள் காலத்துல மக்கள் வழக்காகவே இருந்திருக்கு. மக்கள் அதுல எழுதியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி இதன் மூலமா நமக்கு கிடைக்கிறது. ஏன்னா நடுகல் அப்படிங்கிறது சாதாரண ஒரு இறந்து போன வீரனுக்கு அந்த உறவுக்காரர்களும் ஊர்க்காரர்களும் வைக்கக்கூடியது.
அவங்களுக்கே வட்டெழுத்து தெரிஞ்சிருக்கணும், அது பொது வழக்கா இருந்திருக்கணும் இல்லையா, மக்கள் வழக்குல இருந்திருக்கணும் இல்லையா அப்படிங்கிறாங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த முற்கால பாண்டியர்கள் தங்களது அரசு ஆணைகளையும் வட்டெழுத்திலேயே பொறித்துள்ளனர். 7ஆம் நூற்றாண்டில் முற்கால பாண்டியர்கள் அரசு ஆணைகள் எல்லாத்தையும் வட்டெழுத்துல தான் அவங்க எழுதி வச்சிருக்காங்க என்பதற்கு வேள்விக்குடி செப்பேடுகள் போன்ற செப்பேடுகளே சான்றாகும். இந்த வேள்விக்குடி செப்பேடுகள் முற்கால பாண்டியர்கள் பத்தி சொல்லுது. அப்படி சொல்றப்போ ஒரு முக்கியமான செய்தியை அதை பதிவு செய்து முற்கால பாண்டியர்கள் அரசு ஆணைகளை வட்டெழுத்துலதான் எழுதியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து முக்கியமான செய்தியா நமக்கு கிடைச்சிருக்கு. இதன் மூலம் பாண்டிய நாட்டில் இவை அரசு வரி வடிவமாக இருந்ததை அறியலாம். பாண்டிய நாட்டுல இது அரசாங்க அலுவல் மொழி மாதிரி இருந்திருக்கு வட்டெழுத்து. அதனாலதான் வந்து அரசாணைகள் வந்து அதுல எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கற்களில் மட்டுமின்றி பானை ஓடுகளிலும் இவை காணப்படுகின்றன. வட்டெழுத்தை ஓலைச்சுவடியில பார்க்கலாம், கல்வெட்டுகள்ல பார்க்கலாம், நடுகள்ல பார்க்கலாம், பானை ஓடுகள்ல கூட இந்த வட்டெழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. கோவைக்கு அருகே நொய்யலாற்றங்கரையில் அமைந்துள்ள போலுவாம்பட்டியிலும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆண்டிப்பட்டியிலும் மேற்கொண்ட அகழாய்வுகளில் கிடைத்த பானை ஓடுகளில் வட்டெழுத்துக்கள் காணப்படுகின்றன. இதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் கிபி 4-5 நூற்றாண்டு வாக்கிலே வட்டெழுத்து வழக்கிற்கு வந்துவிட்டதை உணரலாம். மேற்கே ரொம்ப பழைய பிராமியிலிருந்து மாற்றம் பெற்றதுதான் வட்டெழுத்து. அதோட காலம்ங்கிறப்போ கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு பிறகே வந்துருச்சு அப்படின்னு பாக்குறப்போ 4ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டு வாக்கிலேயே வட்டெழுத்து வந்து வழக்கத்துல இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த இடங்களில் மேற்கொண்ட அகழாய்வுகள்ல கிடைச்சிருக்கக்கூடிய பானை ஓடுகள் சான்றா இருக்கு. இந்த பானை ஓடுகள்ல வட்டெழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. இந்த பானை ஓடுகளோட காலம் பார்க்கிறப்போ 4 அல்லது 5ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம். இப்பவே வட்டெழுத்து வழக்கிற்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இவ்வட்டெழுத்துக்கள் கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை பாண்டிய நாட்டில் வழக்கில் இருந்துள்ளன. இதை பயன்படுத்துவதிலும் படித்து உணர்ந்து கொள்வதிலும் ஏற்பட்ட இடையூறுகள் காரணமாக இவ்வரி வடிவம் காலப்போக்கில் வழக்கில் இருந்து மறைந்தன. 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பாண்டிய நாட்டுல பெருவழக்காக இருந்தது வட்டெழுத்து தான். ஏன் இப்ப வட்டெழுத்து வழக்கொழிஞ்சு போச்சு அப்படின்னு பாக்குறப்போ அதை பயன்படுத்துறதுலையும் படித்து உணர்ந்து கொள்வதிலையும் நிறைய இடையூறுகள் இருந்துச்சு. எல்லாராலையும் அதை படிக்க முடியல. அதனால இந்த வரி வடிவம் காலப்போக்கில் வழக்கத்திலிருந்து மறைந்தன. மக்கள் புழக்கத்தில் இல்லாத எந்த ஒன்றும் மறைந்து போகும். வட்டெழுத்துக்கள் மக்கள் புழக்கத்துக்கு வரல, மக்களின் மொழியாக மாறல சில இடங்களை தவிர. அதனால அது வழக்கொழிஞ்சு போச்சு அப்படிங்கறதுதான் உண்மை. சமகாலத்தில் வாழ்ந்த மக்களாலேயே இவ்வெழுத்துக்களை படிக்க இயலாத நிலை இருந்துள்ளது. அந்த காலத்துல 11ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த மக்களாலேயே படிக்க முடியல. அப்ப அதற்கு முன்னால் வந்தவங்க இல்ல அதற்கு பின்னால் வந்தவங்களால அதை கண்டிப்பா படிக்க முடியாது இல்லையா? அப்படிதான் வட்டெழுத்து வழக்கொழிஞ்சு போச்சு. இதை 14ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு ஒன்றில் புரியாத வட்டம் என்ற குறிப்பினால் அறியலாம். அந்த கல்வெட்டுல சொல்லிருக்காங்க புரியாத வட்டம் அப்படிங்கிறாங்க. வட்டம்னா வட்டெழுத்துக்கு வட்டம்னு ஒரு பேர் இருக்கு, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கல்வெட்டு சொல்றது புரியாத வட்டம். இந்த எழுத்துக்கள் இந்த கல்வெட்டில் இருக்கக்கூடியது புரியாத வட்டெழுத்துக்களால் ஆனது அப்படின்ற எழுத்து அந்த சொற்று அந்த தொடர் வந்து அமைஞ்சிருக்கு. இருப்பினும் வட்டெழுத்து மக்கள் வழக்காக குறிப்பாக நடுகர்களில் கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை பயன்படுத்தப்பட்டது. இருந்தாலும் இன்னொரு செய்தியும் சொல்றாங்க, மக்கள் வழக்காய் இருந்திருக்கு.
பெருவாரியான மக்களால படிக்க முடியாட்டியும் சில குறிப்பிட்ட இனக்குழு மக்களால இந்த வட்டெழுத்துக்கள் படிக்கப்பட்டிருக்கு, நடுகல்ல அவை பொறிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு 7 நூற்றாண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட மொழியாக வட்டெழுத்து இருந்திருக்கு. மொழின்னு சொல்ல முடியாது, தமிழ் எழுத்து தான், தமிழ் தான் மொழி. தமிழை வந்து வட்டெழுத்துல தான் நம்ம எழுதியிருக்கோம், அதுதான் சரியான பதமா இருக்கும். தமிழகத்தில் கிபி 13ஆம் நூற்றாண்டில் வட்டெழுத்து தனது செல்வாக்கை முற்றிலும் இழந்தது. வட்டெழுத்து 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமே கொஞ்சம் கொஞ்சமா வழக்கொழிய ஆரம்பிச்சிருச்சு, படிக்கிறதுல புரிஞ்சுக்கிறதுல சிரமம் இருந்ததுனால. 13ஆம் நூற்றாண்டுல முழுமையாக வட்டெழுத்து தனது செல்வாக்கை இழந்து போனுச்சு. அதற்கு பிறகு வட்டெழுத்துக்கள் வந்து தமிழ்ல வந்து எழுதுவதற்கு வட்டெழுத்துக்கள் தேவைப்படாம போயிருச்சு. ஏன்னா அது ஒரு திருந்திய தமிழ் எழுத்து வடிவம் நமக்கு கைக்கு வந்துருச்சு. இருப்பினும் கேரளத்தில் தொடர்ந்து வட்டெழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டு வந்தன. கேரளாவில் வடமொழி சொற்களை அதிகமாக பயன்படுத்தியதன் காரணமாக வட்டெழுத்துடன் கிரந்தத்தின் பயன்பாடும் அதிகரித்தது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிராமி எழுத்தை தொடர்ந்து ஒரு கோல் எழுத்துன்னு ஒண்ணு வந்துச்சு மலையாளத்துல அப்படின்னு சொல்லி. அந்த கோல் எழுத்துக்கு அடுத்து வந்ததுதான் அங்க வட்டெழுத்து. நம்ம தமிழ்நாட்டுல வந்து 13ஆம் நூற்றாண்டுலேயே முழுசா வட்டெழுத்தை வழக்கொழிச்சிட்டோம். ஒரு பழைய திருந்திய தமிழ் வரி வடிவம் நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனா மலையாளத்துல கேரளத்துல தொடர்ந்து வட்டெழுத்துக்கள் தான் பயன்படுத்தப்பட்டு வந்தன. அவங்க நிறைய வடமொழி சொற்கள் பேசுனதுனால வட்டெழுத்தும் கிரந்தமும் சேர்ந்து ஒன்றாக உருவாக்கப்பட்ட ஒரு மொழியில தான் இந்த மலையாள மொழியை எழுதியிருக்காங்க. அதுதான் மக்களோட பயன்பாட்டிலையும் இருந்திருக்கு. பின்னர் இவ்விரு எழுத்துக்களும் இணைந்து மலையாளம் என்ற புதிய வரி வடிவம் உருவானது. எந்த ரெண்டு எழுத்து சேர்ந்து அப்படின்னப்ப வட்டெழுத்தும் கிரந்த எழுத்தும் இது ரெண்டும் சேர்ந்துதான் மலையாளம் அப்படிங்கிற ஒரு எழுத்து மொழிக்கான எழுத்து வடிவம் உருவானது. அது இன்னமும் பாக்குறப்போ ஒரு வட்ட வட்ட வடிவத்துலதான் இருக்கும் மலையாள எழுத்துக்கள். அதுக்கு காரணம் அது வட்டெழுத்திலிருந்து தோன்றியது. வட்டெழுத்தோட கிரந்தம் சேர்ந்து உருவான எழுத்துதான் மலையாள எழுத்து அப்படின்றதையும் சொல்றாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்கள்ல UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.